என் இனிய தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இந்த பதிவு எதுக்காகனா, நம்ம குன்றத்தூர் நால் ரோடு ஜங்ஷன்லேருந்து போரூர் போகிற மாதிரி பரிமள தேட்டர் பக்கத்தில் டிமார்ட் ஒன்று ஓப்பன் ஆகுது வர திங்கக்கிழமை. அதில் வேலைக்கு ஆள் எடுக்கிறாங்களா, அந்த சரௌண்டிங்கில் இருக்கிறவங்க லேடிஸ்ங்க யாராக இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கோங்க இதை. அதே மாதிரி டிமார்ட் எங்கெங்கெல்லாம் இருக்குன்றதையும் சொல்லிடுறேன் நான் இந்த பதிவுலேயே. டிமார்ட்டு குன்றத்தூரில் இது ஒரு லொக்கேஷனில் இருக்கா. அதே மாதிரி டோல்கேட்லேருந்து, செங்கல்பட்டு டோல்கேட்லேருந்து ஆர்டிஓ ஆஃபீஸ் தாண்டி லெஃப்ட் ஹேண்ட் சைடில் வந்தீங்கன்னா மகேந்திரா சிட்டி சிக்னலுக்கு முன்னாடியே லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இருக்குது, அங்கே ஒன்று. அதே மாதிரி மாதாவரத்தில் வந்து பெரிய ரவுண்டானாலேருந்து மூலக்கடை போகிற மாதிரி பார்த்தீங்கன்னா ஹெச்பி பெட்ரோல் பங்க்குக்கு தாண்டின உடனே இந்தியன் பெட்ரோல் பங்குக்கு ஆப்போசிட்டில் இருக்குது டிமார்ட். இந்த மூணு இடத்துலையுமே பெருசாக இருக்குது. அதே மாதிரி கும்னாஞ்சாவடியில் வந்து ராயல் என்ஃபீல்டு ஷோரூமுக்கு ஆப்போசிட்டில் இருக்குது டிமார்ட். இருக்கிற இடங்கள்லாம் நல்லா பெருசாக இருக்குது. இது நல்லா நல்லா பெருசாக இருக்குது. இந்த சரௌண்டிங்கில் இருக்கிறவங்களுக்கு ஹோல்சேல் ரேட்டில் பொருள் வாங்குறதுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு. அதே மாதிரி இந்த பதிவில் இன்னொன்று சொல்லிடுறேன். அதே மாதிரி வீட்டு பக்கத்தில் இருக்கிற சின்ன சின்ன கடைகள்லையும் வாங்குங்க. பெரிய மாதிரி இந்த மாதிரி பெரிய பெரிய கடைங்க வந்து வர்றது நல்ல விஷயம் தான், இல்லைன்னு சொல்லலை. வந்தால் அதை எப்படி யூஸ் பண்ணணும்னா, உங்கள் வீட்டில் எதனா ஒரு ஃபங்க்ஷனோ எதனா ஒரு தெரிஞ்சவங்களுக்கு யாருக்குன்னா வந்து கம்மியாக வாங்கி கொடுக்கணும், அந்த மாதிரி எதனா வரும்னா யூஸ் பண்ணிக்கலாம் இதை. ஏன்னா நம்ம வீட்டாண்ட இருக்கிற காய்கறி கடைங்க அந்த மாதிரி மளிகை சாமான் கடைங்களும் வளரணும்ல. ஏன்னா நம்ம கஷ்ட காலத்தில் அந்த கால நான் வந்து 90s kids தான். அதனால தான் இந்த பதிவு நான் இவ்வளோ கரெக்டாக விஷயமான முக்கியமான விஷயமா சொல்கிறேன் நான் இதை. ஏன்னா அந்த காலத்தில் வந்து எல்லார் கையிலுமே உடனே உடனே வந்து கையில் காசு கொடுத்து வாங்குற அளவுக்கு பொருளாதாரம் யார்கிட்டையும் கிடையாது. அதனால் அவங்கள ஏன்னா நம்மளுக்கு ஒரு 10 ரூபா 20 ரூபா கம்மியாக இருந்தால் கூட, ஆனால் நாளைக்கு தரேனான்னு சொன்னேன்னா சரி ஓகேப்பா நாளைக்கு வரும்போது கடைக்கு வரும்போது கொடுப்பா, இருந்தால் கொடுப்பா அப்படின்னு சொல்லி தான் சொல்லுவாங்க. இவங்க கிட்ட ஒரு 10 ரூபா 20 ரூபா இல்லைனா கூட நம்மளால் பில் பண்ண முடியுமா? இல்லை நாளைக்கு வந்து நான் அந்த 10 ரூபா 20 ரூபா தரேங்கன்னு சொல்லிட்டு வர முடியுமா பெரிய கடையில்? அதுக்காக தான் இதை நான் சொல்கிறேன். நான் பெரிய கடைங்க யூஸ் பண்ணுங்கள். நல்ல எதனா ஒரு பெரிய செலவு ஒரு 10,000 ரூபாய்க்கு மேலே நம்ம மளிகை சாமான் வாங்குகிறோம், நம்ம ஒரு நல்ல ஏதோ ஒரு நல்ல வீட்டில் ஒரு நல்ல விஷயம் ஏதோ ஒரு விஷயத்துக்காக நம்ம வாங்குறோன்னா இந்த மாதிரி பெரிய கடையை விசிட் பண்ணுறது தப்பு இல்லை. எனி டைமும் இதே கடைகளையே நம்ம போகிறது தான் தப்பு என்னுடைய கணிப்பு. டிமார்ட் எல்லா ஏரியாவுக்கும் வரணும். ஆனால் நான் ஒன்று தேவைக்கு மட்டும் பொருள் வாங்குங்க. தேவையில்லா சின்ன சின்ன பொருளுங்க எல்லாமே சரி, சின்ன சின்ன பொருளுங்க எல்லாமே நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கிற மளிகை சாமான்கள்லேயே வாங்கிக்கலாம். ஆனால் மாதத்து ஃபுல்லாகவே நம்ம அங்கே வாங்கிட்டு நம்ம கையில் காசு இருக்கும்போது மட்டும் இங்கே வாங்குறதுன்றது என்னோட எப்படி சொல்கிறதுன்னா என்னோட கருத்து பொறுத்த வரைக்கும் அது சரிப்பட்டு வரல எனக்கு தெரிஞ்சு. நான் என்னை பொறுத்த வரைக்கும் நான் எதனா ஒரு ஃபங்க்ஷனு, வீட்டு ஃபங்க்ஷனுக்கு வாங்குறது பெட்டரு. அந்த டைமில் மட்டும் தான் இந்த மாதிரி பெரிய கடைகள்லாம் யூஸ் பண்ணணும். அதே மாதிரி இங்கே விலைவாசி எல்லாமே கம்மி தான். உங்கள் வீட்டு தேவைக்கு மட்டும் வாங்க. எப்படி சொல்கிறதுனா, நம்ம அன்றாட தேவைக்கு நம்ம வாங்கினோன்னா உங்கள் கையிலையும் இருப்பு இருக்கும், தேவைக்கேற்ற மாதிரி வாங்கிக்கலாம். நீங்கள் மொத்தமாக கம்மியாக தராங்க கம்மியாக தராங்கன்னு சொல்லிட்டு மொத்தத்தையும் வாங்கி வச்சுட்டு கையில் இருக்கிற பொருளாதாரத்தை எல்லாத்தையுமே பொருளாக்கிடுறீங்க. ஆனால் உங்கள் கையில் செலவுக்கு இல்லாமல் மேற்கொண்டு நான் நம்ம வீட்டு பக்கத்தில் கூட எவ்வளோ பேர் பார்த்துருக்கேன், தெரிஞ்சவங்க அவங்க எல்லாருமே இந்த மாதிரி டிமார்ட்டுன்னு சரி பெரிய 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 கடைகள்லாம் போய் வாங்கிடுறீங்க. வாங்கிட்டு அந்த மாதம் எண்டு வர்றதுக்கு முன்னாடியே பொருளாதாரம் உங்ககிட்ட இல்லை, ஒரு 2000 கொடு 3000 கொடுன்னு கேட்குற நிலமையில ஆயிடுறீங்க. அதனால் தேவைக்கு அந்த ஒரு மாதத்துக்கு தேவையானதை மட்டும் வாங்கினீங்கன்னா உங்கள் கையிலையும் இருப்பு இருக்கும். நீங்கள் யாருக்கிட்டையும் 1000 கொடு 2000 கொடுன்னு கேட்க வேண்டிய அவசியம் இருக்காது. அதுக்காக தான் இந்த சொல்கிறேன் நான். பார்த்துங்க லொக்கேஷனை கரெக்டாக வந்து காசா கிராண்டுக்கு ஆப்போசிட்டில் இருக்குது. இது கரெக்டாக குன்றத்தூர் 4 ரோட்லேருந்து கரெக்டாக வந்தீங்கன்னா பரிமளம் தேட்டருக்கு அப்படியே பக்கத்தில், பரிமளம் தேட்டர் இருக்கிற ரோட்லேயே, அந்த ரோட்லேயே இருக்குது டிமார்ட். சரி ஓகே, இந்த வீடியோ தோட முடிச்சுக்கலாம். நம்ம சேனல் ஏதாவது ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. நன்றி.